நவகிரகங்களுடைய தலைவனாக விளங்கக்கூடியவர் சூரிய பகவான். இவருடைய இடமாற்றம் மிகவும் முக்கியமானதா கருதப்படுது. மாதத்திற்கு ஒரு முறை தன்னுடைய இடத்தை மாற்றக்கூடியவர் சூரிய பகவான். அந்த வகையில வரக்கூடிய பொங்கல் தினமான தை 1ஆம் தேதி அன்னைக்கு தன்னுடைய இடத்தை சூரிய பகவான் மாற்றுகிறார். சூரிய பகவான் மகர ராசிக்கு இடம்பெயர்கின்ற காரணத்தால் இது மகர சங்கராந்தி என கொண்டாடப்படுது. இங்கு பொங்கல் திருநாள் என கொண்டாடப்பட்டு வருது. சூரியனுடைய இடமாற்றம் மிகவும் முக்கியமானதா பார்க்கப்பட்டாலும் 12 ராசிகளுக்கும் கட்டாயம் தாக்கத்தை ஏற்படுத்தும். இருந்தாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு சூரிய பகவான் அருளாசியை கொடுக்க போகிறார். முதலாவதா மகர ராசி. சூரிய பகவான் உங்களுக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்க போகிறார். பணவரவுல எந்த குறையும் இருக்காது. அதிர்ஷ்டத்தோட மொத்த உருவம் உங்ககிட்டயே இருக்கும். எல்லா ராசிகளுக்கும் நன்மை செய்வது போல உங்களுக்கும் பல்வேறு விதமான நன்மைகளை செய்ய போகின்றார். உங்க குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் எல்லாம் விலகும். பணவரவுல எந்த குறையும் இருக்காது. அதுக்கப்புறமா ரிஷப ராசி. சூரிய பகவான் உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகளை கொடுக்க போகிறார். இவருடைய சஞ்சாரம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க போகுது. இந்த காலகட்டங்கள்ல அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். பல புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தோட உங்களை தேடி வரும். பணவரவுல எந்த ஒரு குறையும் உங்களுக்கு இருக்காது. உங்க குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரித்து கொண்டே போகும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். அதுக்கு அடுத்தபடியா சிம்ம ராசி. சூரிய பகவான் உங்களுக்கு பல சிறப்பான பலன்களை கொடுக்க போகிறார். எதிர்பாராத நேரத்துல சிறப்பான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கூட்டு முயற்சிகள் உங்களுக்கு சாதகமா முடிவடையும். வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கும். தொழில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல மகிழ்ச்சி அதிகரிக்கும். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. எதிர்பாராத நேரத்துல பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல தகவல் வந்து சேரும். அதுக்கப்புறமா விருச்சிக ராசி. இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்க போகிறார். பயணங்களால நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல் ஆச்சரியத்தை அளிக்கும். உறவினர்களால் உங்களுக்கு இருந்த சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உடன் பிறந்தவர்களால மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பணவரவுல எந்த குறையும் இருக்காது. புதிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமா அமையும்.